செஞ்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் முடங்கியிருப்பதால் 15,000 நெல் மூட்டைகள் தேங்கி விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் உள்ள வேளாண் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கடந்த 2 நாட்களாக எடை போடும் பணிகள் தடைப்பட்டிருப்பதால் விற்பனைக்காக கொண்டுவரப்பட்டுள்ள 15,000த்திற்கும் கூடுதலான நெல் மூட்டைகள் எடை போடப்படாமல் குவிந்து கிடப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். எடை போடும் பணிகளை மீண்டும் தொடங்க வேண்டும் என்று செஞ்சியில் உழவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதால் அப்பகுதியில் பதட்டம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் அங்கு பதட்டத்தை போக்கி இயல்பு நிலையை ஏற்படுத்த மாவட்ட நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்காதது கண்டிக்கத்தக்கது. ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எடை போடும் பணியில் ஈடுபட்டுள்ள பணியாளர்கள் மூட்டைக்கு 1 ரூபாய் கூடுதலாக கேட்பதாகவும் அதற்கு உழவர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக இரு தரப்புக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் உழவர் ஒருவர் தாக்கப்பட்டதாகவும் காவல்துறையில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததுதான் உழவர்களின் போராட்டத்திற்கு காரணம் என்றும் கூறப்படுகிறது. ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 15,000த்திற்கும் கூடுதலான நெல் மூட்டைகள் விற்பனையாகாமல் தேங்கி கிடப்பதை அனுமதிக்க முடியாது. 2 நாட்களாக எந்த பணியும் மேற்கொள்ளப்படாமல் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் முடங்கி கிடக்கிறது. இதனால் உழவர்கள்தான் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டின் மிக முக்கியமான ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் ஒன்றான செஞ்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல் உடனடியாக களையப்பட வேண்டும். விழுப்புரம் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த சிக்கலில் தலையிட்டு இரு தரப்பினரையும் அழைத்து பேசி சிக்கலுக்கு தீர்வு காண வேண்டும். செஞ்சி வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எந்த சிக்கலும் இல்லாமல் வேளாண் விளைபொருட்கள் விற்பனை செய்யப்படுவதை மாவட்ட நிர்வாகம் உறுதி செய்ய வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.